அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி.
மனுஷன் பொல்லாதவன்பா. உலகத்தில் இருக்கிற ஜீவராசிலேயே மனுஷன் பொல்லாதவன். ஆனால் உலகத்தில் இருக்கிற ஜீவராசிலே மனுஷன் தான் நல்லவன். ஏன்னா இல்லை, உலகத்தில் எந்த ஜீவராசியும் அடுத்தவனுக்கு கொடுக்கணும்னு நினைக்காது. மனுஷனுக்கு மட்டும்தான். நீ சாப்பிடும்போது உனக்கு மட்டும் சாப்பாடு வச்சுருந்தா கூட ஒரு ஒருத்தன் வந்துட்டான்னு வாப்பா வாப்பா சாப்பிட்லாம், இருக்கிறத பாதி பேர் சாப்பிட்லான்னு இல்லையா? அப்போ நீ நல்லவனாயிடுற. ஆனால் உலகத்தில் இல்லாத எண்ணத்தெல்லாம் சேர்த்து வச்சுக்கிற நீ கெட்டவனாயிடுறப்போ. அதனால் உலகத்துலேயே மனுஷன்தான் கெட்டவன், மனுஷன்தான் நல்லவன். அவனை விட எந்த உயிரினமும் நல்லது கிடையாது. இப்போ பாம்புக்குது நல்ல பாம்பு இல்லை, அம்பாள் புத்தில் பால் ஊற்றுறான்மோ அது போய் முட்டையை உடச்சி குடிக்க போகிற மாதிரி இவன் ஆதங்கத்துக்கு முட்டையை போட்டுக்கணும் பால், அது குடிக்குமா? இதெல்லாம் பாவம் அறியாமையில் செய்கிற விஷயங்கள். இந்த பக்தின்ற ஒன்றுமே தெரியாது அது பக்தின்னா அதில் போய் பண்ணுறது, அதில் எடுத்து போய் பால் படி பாலை ஊற்றுறது, அது மண்ணு குடிச்சிட்டு போக போகுது, அப்புறம் பாம்பு குடிச்சிச்சுன்றது. இப்படி கும்பிட்ற பாம்பு வீட்டுக்குள்ளே வந்துச்சுன்னா கம்முன்னு இருக்கணும்ல, ஐயா அம்பாள் வந்திருக்கிறா நல்லா இங்கே குத்தனம் பண்ணட்டும் அப்படின்னு இருக்கணும்ல. உடனே பாம்பு பிடிக்கிறதுக்கு ஒரு ஃபோன் பண்ணுறோம், ரெண்டு கொம்பு எடுத்துன்னு திரியிறோம். அப்போ அம்பாலேயே அடிக்க ஆரம்பிச்சிடுறோம் இல்லை? இது எவ்வளோ பெரிய அறியாமை, முட்டாள்தனம்னு சொல்கிறதா இது என்னன்னு சொல்கிறது? இப்படி இருக்கிறாங்க ஜனங்க. ஒரு ஜந்து பூந்துச்சுன்னா அது தீமையை செய்யும், அதுக்கு நன்மை தீமையெல்லாம் தெரியாது. அதனுடைய பயம் நம்மளை அடிச்சிட போகிறாங்க, நம்மளை கடிச்சிடும். நம்மளுடைய பயம் நம்மளை கடிச்சிட போறோம்னா அத்தை அடிச்சிடுவோம். இங்கே எங்கே சாமி வந்து வாழுது? சாமி உங்ககிட்ட இருக்குதுடா, அத்தை விட்டு போட்டு ஊரில் இருக்கிற பல்லியில் பாம்பில் பூ இதெல்லாம் பா கடவுள் இருக்குதுன்னு தர்றிய, எவ்வளோ அறியாமல் இது. இதை தான் தெளிவடைங்கன்றது. இது பார்த்தா நாத்திகம் மாதிரி இருக்கும். நாத்திகம் இல்லை, உன் அறிவுபூர்வமாக நீ சிந்திச்சு பாருன்றேன். உண்மையை எடுத்துக்கோ, உண்மையில் பயணம் பண்ணு கடவுள் விஷயத்தில்.
இனி வரக்கூடிய இந்த கலியுகத்தில் பார்த்தீங்கன்னா இனி போக போக உலகம் ரொம்ப எப்படி சொல்கிறேன்னே தெரியல, அழிவை நோக்கி ஒரு பக்கம் போய்கிட்டு இருக்குங்கிறது ஒரு பக்கம் இருக்குது.
ஆமாம்.
பெரும்பாலும் ஆன்மீகத்தில் இப்போ அதிகமான ஆளுகள் நிறையா பக்கம் பார்த்தீங்கன்னா ஆன்மீகத்தில் நிறையா வந்துக்கிட்டு இருக்காங்க.
ம்.
இருந்தாலும் அது கரெக்டான இடமா கிடைக்குதா அப்படிங்கிறது ரொம்ப ரேரு.
டவுட்டு தான். ஆமாம்.
பார்த்தீங்கன்னா இப்போ ஒவ்வொரு சில இடத்துல புதுசு புதுசாக ஒவ்வொருத்தரும் உருவாகுறாங்க. ஆன்மீகத்துக்கு உண்டான இதே இல்லை, அந்த மாதிரிக்கு நிறையா நடந்துக்கிட்டு இருக்குது.
ம்.
இது இன்னும் ஒரு ஐம்பது வருஷம் நூறு வருஷம் கழிச்சு இது எப்படி இருக்கும்? இந்த ஆன்மீகம் இன்னும் அதிகமாகுமா இல்லை இருக்க இருக்க கம்மியாகுமா? கம்மியாச்சுன்னா உலகம் அழிகிறது ரொம்ப சீக்கிரமாக வந்துடும்.
முடிஞ்சிடும்.
ஏன்னா அந்த மாதிரி தான் இருக்குது ஆன்மீக நாட்கள். அதிகமாக ஆன்மீகத்தில் வந்து ஈடுபட அதிகம் இருந்தால் தான் அந்த உலகம் நீடிக்கும். அதான் உண்மையாக தெரியுது என்னை பொறுத்த வரைக்கும்.
ஆமாம் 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 ஆமாம்
உங்களுடைய கணிப்பு எப்படி இருக்கும்?
சாமி, இப்போ ராமன் வாழ்ந்த காலத்தில் எவ்வளோ பேர் போயிருக்காங்க, ஞானத்தை அடைஞ்சிருக்காங்க. ஆனால் ராமனோட காலத்தில் ஞானத்தை அடையிறது பெரிய விஷயமே இல்லை. எல்லா எல்லா மக்களும் நியாயம் தர்மம்லாம் தெரிஞ்ச ஒரு சூழ்நிலை இருக்கும்போது ஒரு மனுஷன் ஞானத்தை அடைகிறான்னா அது பெரிய விஷயமே இல்லை. அந்த இந்த கலியுகத்தில் இவ்வளோ மோசமான சூழ்நிலையும் நீங்கள் பார்த்தீங்கன்னா சென்னை வந்து மனுஷன் வாழ முடியாத ஒரு ஊராக. ஆனால் அந்த ஊரில் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் சுற்றி சுற்றி இருக்கிறத விட சென்னையில் வந்து மரீன மகான்கள் வந்து ஞானத்தை அடைஞ்சிருக்காங்க, சமாதி நிலையை எட்டி பிடிச்சிருக்காங்க.
இருக்குங்க, நிறையா இருக்கு. ஆமாம்,
அப்போ எப்படி அதை அடைஞ்சாங்க? அப்போ இந்த கலியுகத்திலையும் வாழ்ந்து காட்டியிருக்காங்க நமக்கு அவங்கள.
கண்டிப்பாக.
அப்போது உலகம் எவ்வளோ மோசமானாலும் மனுஷனோட தேடல் அவன் எங்கே போய் நிற்பான் அப்படின்னா, அடி வாங்கின உடனே எப்படி தேய்ச்சி விட்றோம் அந்த மாதிரி வாழ்க்கையில் அடிப்பட்ட உடனே அவன் மனசு தானாகவே இந்த ஞானத்தை பற்றி தான் கொண்டு போய் அங்கே சேர்க்கும்.
ஆமாம், கண்டிப்பாக
அப்போ இந்த உலகம் மோசமாக இருக்குதுன்னா ஏற்கனவே மோசமாக இருந்ததுனால திருவள்ளுவரே எழுதியிருக்காரு. திருவள்ளுவரே ஒரு மனுஷன் எப்படிலாம் வாழக்கூடாது அப்படிலாம் வாழறான்பா, அவன் உலகத்தில் நல்லா இருக்கிறான். பெரியவங்க சொல்லி வச்சுருக்காங்கப்பா நீ எப்படிலாம் இருக்கணும் இப்படிலாம் இருக்கணும்னு சொன்னாங்க. அந்த சொல் கேட்டு அப்படி வாழ்ந்தவன் ரொம்ப படாத பாடுபடுறான். இது ஏன்னு எனக்கே தெரியலன்னு அவருன்றார். யாரு எல்லாத்துக்கும் விளக்க சொன்ன திருவள்ளுவரை இந்த ஒரு விஷயம் மட்டும் எனக்கு புரியவே இல்லைப்பா.
கண்டிப்பாக.
ஒரு கெட்ட வழியில போறவன் கெட்டு போனான்னா அது இயற்கைன்னு ஏற்றுக்கலாம்.
ஆமாம்,
ஆனால் கெட்ட வழியில போறவன் நல்லா இருக்கிறான், நல்ல வழி தெரிஞ்சு போறோம் படாத பாடு போடுறான், இது ஏன்னு எனக்கே புரியலப்பா, நீங்களே யோசனை பண்ணிக்கப்பான்னு அவரே நம்ம பொறுப்பில் விட்டார். அப்போது அதுதான் சொல்றது. அப்போ எல்லா காலத்துலையும் கெட்டு போன உலகம் தான் இருந்துக்குது. ஆனால் மகான்கள் நம்மளை வழி நடத்திட்டு தான் போயின்னுக்கிறாங்க. அப்போ தேடல் நமக்கு உண்மையாக இருந்தால் கொஞ்சம் ஆலோசனை பண்ணி இந்த விஷயங்களை இறங்கணும்.
கண்டிப்பாக.
எதை செஞ்சாலும் நம்ம யோசனை பண்ணி தான் செய்கிறோம், எடுத்தம் கவுத்தம் எதுவும் செய்ய போதில்ல. அப்போ நமக்கு ஏற்ற மாதிரி ஒரு சூழ்நிலை, நமக்கு ஏற்ற மாதிரி ஒரு ஆசிரமம், நமக்கு ஏற்ற மாதிரி சொல்லி கொடுக்குற இடம் இருக்குதான் முதல்ல இந்த இதை நோக்கி வரவங்க தெளிவுபடுத்திக்கணும். ஏன்னா திருமூலர் சொல்றாரு, வேட நெறி நில்லாதான் வேடம் பூண்டேன் பையன். வேடம் அந்த எந்த வேஷம் போட்டானோ அந்த வேஷத்துல அவனை நிற்க தகுதி இல்லைன்னா அந்த போட்ட வேஷத்துக்கு அர்த்தமே இல்லாமல் ஆயிடும். இன்னைக்கு என்ன சொல்றாங்கன்னா, தாடி வச்சவங்களாம் சாமியாருன்ற மாதிரி, தாடி வச்சவங்களாம் ஞானின்ற மாதிரி போயின்னு இருக்குது.
ஆமாம்.
பெரிய தாடி வச்சா அவர் பெரிய ஞானி, சின்ன தாடி வச்சா அவர் சின்ன ஞானி அப்படின்ற மாதிரி இருக்குது. இந்த வேஷத்துல ஒண்ணுமே இல்லைப்பா, உள்ளுக்குள்ள இருக்கணும். ஞானன்றது இந்த வெளி வேஷத்துல ஒண்ணுமே கிடையாது, உள்ள இருக்கணும். அப்ப நீ ஒருவேளை இந்த வேஷம் போட்டுட்டேன்னா அந்த வேஷத்துக்காவது நீ வாழ்ந்து காட்டணும்.
ம் ம்
ஏன்னா ஊருக்காக நான் வேஷம் போட்டேன், அப்போ இந்த வேஷம் கலைஞ்சிடக்கூடாதுன்னா சரி அதுக்காகவாது நீ அந்த வேஷத்தை நிலை நிற்கணும் அப்படின்னு யார் சொல்றேன்னா திருமூலர் சொல்றாரு. அப்போ இந்த வேஷம் போட்ட கும்பல் எப்பவுமே காலங்காலமாக இருந்துட்டு தான் இருக்கு. ஆனால் அதையும் தாண்டி மனுஷ இனம் பயணம் மட்டும்தான் இருக்குது. அப்போ இந்த கலியுகத்துல அதுக்கான ஞானம் வந்துக்கிட்டே தான் இருக்கும். தேடுறவங்களும் இருக்கிற மாதிரி அதை காட்டி கொடுக்குறவங்களும் தொடர்ந்து வந்துக்கிட்டே தான் சாமி இருப்பாங்க. அதில் எந்த குறையுமே இருக்காது.
கண்டிப்பாக
சரிங்களா? ஏன்னா இறைவனோட நோக்கம் இறை இந்த உயிர்களெல்லாம் அங்கே போய் சேர்க்கணும்னா குருமார்கள் கண்டிப்பாக இருந்தே ஆகணும். அப்போ இறைவன் கண்டிப்பாக குருமார்களை அனுப்ப போகிறான். இந்த தேடுற கூட்டம் அந்த குருமார்களை போய் தேட தான் போகுது. அதன் மூலியமா இங்கே ஞானம் பறந்து தான் இருக்க போகுது. இதில் என்ன விஷயம்னா நல்லது போகிற அளவுக்கு நல்லது வந்து போகாது எப்பவுமே. கெட்டது போகிற அளவுக்கு நல்ல விஷயங்கள் போய் சேரவே சேராது. ஐயாவே இவ்வளோ காலம் சொல்லின்னு வர அறுபது வருஷமாக போராடின வாழ்க்கை இப்போ ஒரு பத்து வருஷமாக தான் வெளி உலகத்துக்கு போய் சேர்ந்துருக்குது.
கண்டிப்பாக
இவ்வளோ பாடுபட்டு இருக்குது. ஆனால் ஒரு கெட்ட விஷயம் ஒரு செகண்டில் வெளி உலகத்துக்கு எல்லாம் மூளை முடுக்கெல்லாம் போய் சேர்ந்துடும். அப்போது நல்ல விஷயங்கள் போய் சேர்றதுக்கு டைம் ஆகும். ஆனால் போய் டை டைம் ஆனாலும் அது நிலைச்சி நிற்கும். அந்த மாதிரி ஒரு இடம் தான் இந்த Brahma sutra kulu ஆசிரமம்.
கண்டிப்பாக சாமி. இப்போ பார்த்தீங்கன்னா ஐயா இருக்கும் பொழுது நிறையா வீடியோவில் எல்லாம் பேசி முடிச்சுட்டு லாஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா அடுத்த ஜென்ரேஷனை பற்றியோ இளைஞர்களை பற்றியோ எல்லாத்துக்கும் ஒன்றுன்னு சொல்லிக்கிட்டே தான் இருப்பார்.
ம் ம் ஆமாம் ஆமாம்
இப்போ வருங்கால இளைஞர்களாக வரக்கூடிய அடுத்த சந்ததியினர்கள்லாம் எப்படி இருந்தால் இந்த உலகம் நல்லா இருக்கும்? ஏன்னா இப்போ எல்லாமே பார்த்தீங்கன்னா முக்கால்வாசி வந்து அந்த வயசை மீறி இளம் வயசுலேயே என்னென்ன அவங்க தெரிஞ்சுக்கணுமோ எல்லாத்தையும் கடந்து எங்கேயோ ஒரு பத்தாவது படிக்கிற பையன் இன்னைக்கு என்னென்ன தெரியணுமோ எல்லாத்தையும் தாண்டி போயிடுறாங்க.
ஆமாம்
நம்மளுக்கு நம்மளுக்கு தெரியாத விஷயங்கள்லாம் அவங்களுக்கு தெரியுது. ஏன்னா கெட்ட விஷயங்கள் தான்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
இந்த மாதிரி அடுத்த ஜென்ரேஷன் அதில் மூழ்காமல் இருக்கிறதுக்கு என்ன ஒரு அவங்க ஒரு பாதையில் போனால் கரெக்டாக இருக்கும். ஏன்னா ஐயா நிறையா வீடியோவில் பார்த்தீங்கன்னா அடுத்த ஜென்ரேஷனையோ இல்லை வந்து வரக்கூடிய இளைஞர்களையோ நிறையா வந்து பேசிக்கிட்டே தான் இருப்பார்.
ஆமாம்.
இப்போ அவங்க எந்த வழியை கடைப்பிடிச்சா வந்து அடுத்த ஜென்ரேஷன் இந்த உலகம் நல்லா இருக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பாக இருக்கும்.
அதாவது என்னென்னா, நீங்கள் இப்போ இளைஞர்களை பற்றி சொன்னீங்க.
ம்
இந்த இளைஞர்கள் எப்படின்னா, அந்த ஒரு இருபது வயசுக்குள்ளே இருக்கிறவன் தான் இப்போ உலகத்திலே புத்திசாலி யாருன்னு நினச்சினுக்கிறான்னா, இந்த உலகத்தில் என்னை தவிர வேறு யாரும் புத்திசாலி இல்லைன்னு நினைக்கக்கூடிய வயசு எதுனா இந்த வயசு தான். அந்த இளைஞர்கள் இருக்கிறாங்க பாருங்க, அந்த வயசு.
ம்
அவங்கள தவிர மற்றவங்க எல்லாருமே முட்டாள்
அந்த
அந்த மாதிரி நினைக்கிற வயசு. அப்போ அவங்களுக்கு என்னன்னா ஞானத்தை பற்றி தெரியாது, எதை சொ எந்த நல்ல விஷயங்களும் தெரியாது. ஆனால் அவங்க நல்லா இருக்கணும், எதிர்காலத்தில் தடம் மாறாமல் தப்பி தவறி போய் கெட்டு போகாமல் இருக்கணும்னு என்ன பண்ணணும்னா பக்தின்றது அவசியம்.
ஆமாம் ம்
அப்போ குழந்தையிலேயே அந்த பக்தின்றதை பெரியவங்க அவங்க பெற்றோர்கள் வந்து அதுக்கு ஊட்டிக்கினே வரணும். பக்தியை ஒரு மனுஷன் பிடிச்சிட்டு வந்தானாவே கெட்டு போகிறதுக்கான வாய்ப்புகள் கம்மி. ஏன்னா இன்னைக்கு யாரும் வந்து வெளியேந்து யாரும் கெடுக்க வேண்டியதில்லை.
ம்
அவங்க கையில் இருக்கிற ஒரு ஃபோன் போதும் அவங்க வாழ்க்கையை கெடுத்து குடிச்சவராக்கிறதுக்கு.
கண்டிப்பாக அதான் நடந்துகிட்டு இருக்கும்.
அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்குது இப்போது. அப்போ இதுலேருந்து தப்பிச்சு வரணும்னா பக்தின்றது கண்டிப்பாக எல்லாருக்கும் தேவை சாமி. இந்த பக்தியின் மூலியமாக தான் அவன் அடிபட்டு ஒரு உணர்வு வந்து அதுக்கப்புறம் தான் அவன் ஞானத்தை பற்றி யோசிக்க முடியும். இந்த ஞானத்தை நேராக இளைஞர்களுக்கு கொடுக்கவே முடியாது.
கண்டி
அவங்க அதுக்கான பக்குவத்திலே கிடையாது. அப்போ முதல்ல அவங்களுக்கு என்ன தேவைன்னா பக்தியை வந்து நம்ம ஆழமாக விதைக்கணும்.
கண்டிப்பாக.
வீட்டில் இருக்கிற பெரியவங்க நாம் செய்யக்கூடிய ஒரு ஒரு செயலுக்கும் எதுக்காக செய்கிறோன்றதை தன் பிள்ளைக்கு அவன் கேட்குறானோ இல்லையோ சொல்ல வேண்டிய கடமை எதுன்னு சொல்லிக்கினே இருக்கணும். அப்படி சொல்லிக்கினே இருந்தாங்கன்னா அவன் மனசில் போட்டுக்கினே இருக்கணும். எதை ஒன்றுமே விடாமல் வச்சா செய்ய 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 அது இன்னைக்கு இல்லைனாலும் நாளைக்கு அவன் புத்தியில் உரைக்கும். ஐயோ அன்றைக்கே அப்போ பெரிய அப்பா அப்படி சொன்னார், அன்றைக்கி அம்மா அதை சொன்னாங்களேன்னு காலம் கடந்தாலும் அவன் புத்தியில் அது உரைக்கும்.
கண்டிப்பாக.
அப்போ சொல்ல வேண்டிய சொல்லிக்கினே இருந்தாங்கன்னா அந்த இளைஞர்கள் கூட்டம் பாதுகாப்பாக இருக்கும். முதல்ல இப்போ அவங்களுக்கு தேவை என்னன்னா மனசை அலைய விடாமல் ஒரு இடத்துல ஏதாவது கட்டி போடணும். அது பக்தின்றது ரொம்ப அவசியம் சாமி. அந்த பக்தியை அதை விதைச்சிட்டாவே அது தன்னால் ஞானத்தை தேடி ஓடிடும். அந்த பக்குவம் வரும்போது, அந்த பக்குவம் வர வரைக்கும் அவன் பக்தியில தான் கட்டி போட்டு வைக்கணும். வேற வழியே இல்லை சாமி.
இப்போ பூராமே எல்லாருமே பார்த்தீங்கன்னா எல்லாம் அதிகமாக வந்து கெட்ட வழியில் போகிறது தான் அதிகமாக இருக்குது.
ஆமாம் ஆமாம்
வயசை தாண்டி எல்லாமே கெட்ட வழியில தான் அதிகமாக போயிட்டே இருக்காங்க. செல்லு ஒரு பிரச்சனை, அந்த மாதிரிக்கு போயிட்டு இருக்கும் பொழுது நல்ல வழியில் வர்றதுக்கான வாய்ப்பு ரொம்ப கம்மியாக தான் இருக்குது.
ஆமாம்
எந்த கெட்ட பழக்கங்கள் அதிகமாக எது இருக்கோ அதை தான் எடுத்துக்கிறாங்க ஈஸியாக.
ஆமாம் ஆமாம்
இப்போ நம்ம ஆன்மீகத்துக்குள்ளே வர்றதுன்னா அவங்களாம் ரொம்ப ரேராக தான் இருக்க மாட்டிருக்கு. ஏதோ ஒரு விஷயத்தில் அடிபட்டு இந்த பக்கம் வந்தால் தான் உண்டாட்டிருக்கு.
ஆமாம்.
அந்த மாதிரி தான் போயிட்டு இருக்காங்க. ஒருவேளை பாட சம்மந்தப்பட்ட விஷயத்தில் இந்த ஆன்மீகமோ இந்த மாதிரிக்கு வந்தால் ஒரு வேளை அவங்களுக்கு நல்ல வழியாக இருக்குமா அது?
இந்த பாடம் சம்மந்தப்பட்டது இல்லையா?
இல்லை, அவங்க படிக்கிறாங்க இல்லையா, படிக்கிற பாட சம்மந்தப்பட்ட விஷயத்தில் ஆன்மீகத்தையும் ஒரு பாடமாக எடுத்து பண்ணாங்கன்னா கூட நல்ல விஷயமா இருக்குங்கிறத சொல்கிறதுக்கு.
ஆமாம், நல்லா இருக்கும், நல்லா இருக்கும், நல்லா இருக்கும், நல்லா இருக்கும்.
ம்
ஏன்னா அதை வந்து என்னன்னா அரசாங்கங்களே அதை பயன்படுத்தணும். நம்ம வந்து குருகுலம்னு ஃபஸ்ட்டு இருந்தது.
ஆமாம் சார், ஆரம்ப ஆரம்ப காலங்களில்.
அங்கே மற்ற விஷயங்களை சொல்கிறாங்களோ இல்லையோ, ஒரு மனுஷன் வாழறது எப்படி, வாழற வரைக்கும் சந்தோஷமாக வாழுறது எப்படி, அவனை பாதுகாக்கணும்.
ம்
அவன் மூலியமா இந்த உலகமும் நல்லா இருக்கணும். ஒரு கெட்டு போனவனை உற்பத்தி பண்ணக்கூடிய இடமா பள்ளிக்கூடங்கள் இருக்கக்கூடாதுன்றதான் நம்ம முன்னாடி முன்னாடி பெருமை வச்சது.
கண்டிப்பாக
ஆனால் இன்னைக்கு எப்படி இருக்குதுன்னா, பொழைக்கணும். அந்த பொழைப்புக்கு என்ன என்ன வேணா நீ பண்ணலாம், எத்தனை பேர் வேணா அடித்து நீ மேல்நிலையில் போகிறது எப்படின்றத சொல்லக்கூடிய ஒரு இடமா தான் இன்னைக்கு பள்ளிக்கூடமும் காலேஜஸும் இருக்குது. அப்போ இங்கே தான் நம்ம ஆன்மீகத்தை செலுத்தணும்.
கண்டிப்பாக
முதல்ல மனுஷன் ஒழுக்கமாக வாழணும். கடவுளை பற்றி தெரியுதோ இல்லையோ, சாவர வரைக்கும் ஒரு மனுஷன் நல்லவனா வாழறதுக்காக சொல்லி கொடுக்கணும். அவன் கேட்குறானோ இல்லையோ சொல்ல வேண்டியது பள்ளி கடமை. ஏன்னா ஒரு பிஞ்சு நெஞ்சில் நஞ்சை விதைக்கலாம், ஈஸியாக விதைச்ச மாதிரி நல்ல விஷயங்களையும் விதைக்க முடியும். ஆனால் அதை செய்யறதுக்கான முன்னேற்பாடுகளை இந்த அரசாங்கம் கொண்டு போகணும் சாமி.
கண்டிப்பாக சார்.
ஆனால் இதை கல்வியத்தில் அந்த ஆன்மீகத்தை புகுத்திட்டா ஒரு ஒரு மனுஷனோட வாழ்க்கையும் சுபிட்சமாக இருக்கும். அவன் வளர்ந்தானா அவன் வந்து எந்த கெடுதலும் செய்ய மாட்டான். அவன் பாவ புண்ணியத்தை எவன் பார்க்குறானோ அவன் கெடுதலே செய்ய மாட்டான். முடிஞ்ச அளவுக்கு அவன் முடிஞ்ச அளவுக்கு நல்ல வழியில் இருப்பான், நல்லாவும் இருப்பான். அவன் மூலியமா இந்த உலகம் கெடுதலே அனுபவிக்காது. அப்போ கல்வியை ஆதாரமாக கல்வியில் ஆன்மீகத்தை புகுத்துனா எல்லா இளைஞர்களும் நல்லா தான் இருப்பாங்க. அதை கொண்டு போக வேண்டியது அரசாங்கத்தோட கையில் இருக்குது. ஆத்மா வணக்கம்.
ஆத்மா.